ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வந்து கார்பரேட்டு தாரை வார்த்தை கொடுக்கிற விஷயத்தை கையில் எடுத்திருக்கு இதை வந்து நீதிமன்றம் private கம்பெனி இந்த விஷயத்தை மூடி மறைப்பதற்காக வேண்டி இந்த பாஜகவை சேர்ந்த முதல்வராக இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வா சர்மா என்ன பண்றாரு இந்து இஸ்லாமிய மக்களுக்கிடையே ஒரு வெறுப்பை உண்டாகக்கூடிய பேச்சுகளாக தொடர்ச்சியா பேசிட்டு வர்றாரு आप आप हिंदुओं को अपमान करके आप राजनीति नहीं कर सकते हो। நாம் பார்க்க இருப்பது அசாம் மாநிலத்தில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநியாயம் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பூர்வ குடிமக்கள் மீது மாநில அரசாங்கமே கட்டவிழ்த்து விடக்கூடிய அந்த அடக்குமுறைகள் சம்பந்தமான ஒரு செய்தி அசாம் மாநிலத்தினுடைய திமா ஹசாவோ என்ற பகுதியில் அதிகமான பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் மகாபால் சிமெண்ட் நிறுவனம் என்கின்ற ஒரு நிறுவனத்திற்கு அந்த பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்காக வேண்டி அனுமதி கொடுக்கின்றது அசாம் மாநிலத்தில் பாஜக அரசாங்கம் பாஜகவினுடைய முதல்வராக இன்றைக்கு ஹேமந்த் பிஸ்வா இன்றைக்கு அசாமில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் இந்த நிறுவனம் யாருடைய நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதானிக்கு சொந்தமான ஒரு நிறுவனம் இந்த திமாகசவ பகுதியை பொறுத்த வரைக்கும் அதிகமான பழங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி இதனுடைய அந்த நிலப்பரப்பாக இருந்தாலும் அதனுடைய நீர் மேலாண்மை அந்த பகுதியினுடைய பாதுகாப்பு இது எல்லாமே நார்த் கச்சார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கவுன்சில் மூலமாக இது வந்து பாதுகாக்கப்படுது இந்த நார்த்து கச்சார் ஹில்ஸ் கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தனியார் நிறுவனம் இந்த தனியார் அமைப்பு வந்து அந்த பகுதியினுடைய நில மேலாண்மை அது மாதிரி சுற்றுச்சூழல் பாதுகாப்பெல்லாம் தொடர்ச்சியாக பார்த்து வருது ஏன்னு சொன்னா நல்ல ஒரு வளமிக்க ஒரு பகுதியாக பகுதி வந்து இருக்குது இந்த தான் கிட்டத்தட்ட மூவாயிரம் பிகா என்று சொல்லப்படக்கூடிய அளவு நிலப்பரப்பு இது எத்தனை ஏக்கர்னு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது ஏக்கர் நிலப்பரப்பை வந்து அதானினுடைய மகாபால் நிறுவனத்திற்கு சுரங்கம் தோண்டுவதற்காக வேண்டி இந்த பாஜக அரசாங்கம் வந்து ஒப்புதல் வழங்குது இந்த விஷயத்தை எதிர்த்து அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா நீதிமன்றத்தை வந்து அணுகிறாங்க நாங்கள் வந்து காலங்காலமாக நாங்கள் இங்க குடியிருக்கிறோம் எங்களுடைய மூதாதருடைய காலத்திலிருந்து நாங்கள் வந்து இங்கே தான் இருக்கிறோம் பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய எங்களை இந்த பகுதியிலிருந்து வெளியேற்றி விட்டு அந்த பகுதியில் சுரங்கம் தோன்றக்கூடிய ஒரு காரியத்தை இன்றைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்று அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த கிராம மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா கவுஹாத்தி உயர்நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு தொடர்ந்து ஒரு மனு ஒன்று கொடுக்கறாங்க இந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதி சஞ்சய் குமார் மேத்தி இவர்தான் வந்து அந்த வழக்கை விசாரித்து என்ன பண்றாருன்னு சொன்னால் இத்தனை அளவுள்ள ஒரு நிலப்பரப்பை ஒரு சுரங்கம் தோன்றுவதற்காக வேண்டி எப்படி கொடுக்க முடியும் இது என்ன மாதிரியான ஒரு செயல் இது எவ்வளோ பெரிய ஒரு அநியாயமான ஒரு செயலா இருக்குது இத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலம் என்பது ஒட்டுமொத்த ஒரு மாவட்டத்திற்கு உரிய இடம் ஏதோ ஒரு நிறுவனம் வந்து சுரங்கம் தோன்றாகன்னு சொன்னால் அதுக்கு தேவையான நிலத்தை வந்து கொடுக்கலாம் அந்த நிறுவனத்தின் தரப்புலேருந்து இது எல்லாமே தரிசு நிலம் என்று சொல்றாங்க அப்போ நீதிபதி கேட்குறாரு தரிசு நிலமாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த மாவட்டையும் தூக்கி சுரங்கம் தோன்றுவதற்காக வண்டி கொடுப்பீங்களா என்று சொல்லி ஹேமந்த் பிஸ்வா சர்மா தலைமையிலான பாஜக அரசாங்கத்தை அந்த நீதிமன்றம் வந்து மிக கடுமையான முறையில் கண்டிக்கிறது You, item you, 7. Were what company? Your... What? Cement. Cement. Cement Company. You oh, have cement. been a, uh, granted an area of land. Yes. 3,000 bigas. 3,000 Yes, your lordship. The entire not, uh, NC uh, district. Lordship, I don't know the extent of the entire. What is going on? No, no, Lordship. 3,000 bigas allotted it, to a private company. Yes, your lordship. For establishing, there is a mining, mine mine, mine, mine. We know, madam. பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இஸ் தி இஷ்யூ மிக கடுமையான முறையில் கண்டித்து இந்த முயற்சியை வந்து உடனடியாக நீங்கள் கைவிட வேண்டும் என்று சொல்லப்படுது இந்த ஒரு விஷயத்தை டெல்லியில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய அபிசார் சர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் இதை வெளியிடுறார் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் வந்து ஒரு நடக்குது ஒரு சாதாரண ஒரு விஷயமா இவ்வளவு மக்கள் பழங்குடிய மக்களாக வந்து வாழ்கிறாங்க அத்தனை மக்களை வந்து இன்றைக்கு வந்து இந்த பாஜக அரசாங்கம் வந்து வெளியேற்றுகிறது தங்களுடைய எஜமானர்களாக இருக்கக்கூடிய அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்து இன்றைக்கு இத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொடுக்குற விஷயத்தை கையில் எடுத்திருக்கு இதை வந்து இன்றைக்கு நீதிமன்றம் வந்து கண்டிச்சிருக்குது இந்த விஷயத்தை மூடி மறைப்பதற்காக வேண்டி இந்த பாஜகவை சேர்ந்த அந்த முதல்வராக இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வா சர்மா என்ன பண்ணுறாரு இந்து இஸ்லாமிய மக்களுக்கிடையே ஒரு வெறுப்பை உண்டாகக்கூடிய பேச்சுகளாக தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாரு இதை மறைக்கிறதுக்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு அவமானகனமான ஒரு செயல் தொடர்ச்சியாக வெறுப்பு பேச்சாக பேசிட்டு இருக்கிறாரு இந்த இஸ்லாமிய மக்களிடம் ஒரு ஒற்றுமையை குலைக்கும் விதமாகவே அவர் பேசிட்டு இருக்கிறாரு என்று சொல்லி தன்னுடைய யூடியூப் பக்கத்துல ஒரு செய்தி வெளியிடுறார் ஹேமந்த் பிஸ் சர்மா ராஜ்நீதி சிவாய் ஹிந்து முஸ்லிம்க்கு என்ன பண்ண உடனடியாக வந்து அதுக்கு இந்த மாதிரி பேசிவிட்டார் என்று சொல்லி கொதித்து எழுந்து விடுகிறார்கள் இவரை திட்டி நிறைய சமூக வலைதளங்கள்ல பதிவுகளா வந்து போட ஆரம்பிச்சிடுறான் பாஜக மாணவர் அமைப்பாக இருக்கக்கூடிய ஏபிவிபியை சேர்ந்த அலோக் பருவா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு என்ன பண்றான்னு சொன்னா இவர் மீது ஒரு வழக்கு தொடுக்கிறார் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் மீது இவர் வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்றாரு இவர் பேசிய பேச்சால இன்றைக்கு வந்து இந்திய ஒருமைப்பாடு இரண்டு மதங்களுக்கிடையே வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு மாநில முதல்வர் மீது இட்டுக்கட்டி சொல்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து இவர் மீது காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்றார் இந்த கம்ப்ளைண்டை வாங்கி கொண்டு கௌஹாத்தி போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த அபிசார் சர்மா என்று சொல்லப்படக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் மேல தேச துரோக வழக்கு வந்து பதிவு செய்கிறான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சர்வசாதாரணமாக அவர் மீது வந்து இந்த கவுஹாத்தி போலீஸ் வந்து போடுறான் அப்போ அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் வந்து என் மீது அவதூறான விஷயத்தை வந்து இன்றைக்கு கவுகாத்தி போலீஸ்ன்னு சொல்கிறாங்க நான் வந்து என்னுடைய கருத்தாக நான் எதுவுமே சொல்லலை இது மாதிரியான ஒரு மாநிலத்தில் ஒரு அநியாயமும் நடக்குது இதற்கு எதிராக வந்து அந்த மக்கள் வழக்கு தொகுத்துருக்கிறாங்க வழக்கு தொடரப்பட்ட அடிப்படையில் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றான்னு சொன்னால் அவரை கண்டிக்கிறாரு கண்டித்து இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை நீங்கள் எப்படி செய்யலாம் என்று கடுமையான முறையில் வந்து எச்சரிக்கையாக வந்து சொல்கிறாங்க அந்த கண்டித்த விஷயத்தை தான் என்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் நான் பகிர்ந்தேன் இது என்னுடைய கருத்தெல்லாம் கிடையாது நடந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்து சொன்னேன் சொன்னதுக்காக வின்றி என் மீது இது மாதிரி மிகப்பெரிய ஒரு தேச துரோக வழக்கு வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறார் இதே மாதிரி நாம் பார்த்தோம் அப்படி சொன்னால் ஏற்கனவே இது மாதிரி சில சம்பவங்கள் நடக்குது இதே மாதிரி தேச துரோக வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது என்ன அப்படின்னு சொன்னால் ஆப்ரேஷன் சிந்துர் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒன்றிய அரசாங்கம் வந்து கையில் எடுத்தாங்க இந்த ஆபரேஷன் சிந்துர் பற்றி சில உண்மை தகவலை சொன்னதுக்காக வேண்டி தி வயர் என்று சொல்லப்படக்கூடிய பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய வரதராஜன் என்பவர் மேலே தேச துரோக வழக்கு பதிவு செய்யறாங்க அது மாதிரி கரண் தாப்பர் ஒரு ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் கரண் தாப்பர் மீது வந்து பிஎன்சி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கீழே தேச துரோக வழக்கு பதிவு செய்கிறாங்க இது என்ன காரணத்துக்காக பதிவு செய்கிறாங்கன்னு சொன்னால் ஆப்ரேஷன் சிந்துர் பற்றி சில உண்மையான தகவல்களை அவர்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் வந்து சொல்றாங்க இது எப்படி நீங்க வந்து சொல்ல போச்சு என்று சொல்லி அவர்கள் மீதும் தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்படும் இது எல்லாமே என்னத்தை காட்டுது அப்படின்னு சொன்னா ஒரு உண்மையான சம்பவம் நடக்குது அதற்கு எதிராக சில உண்மை தகவல்களை வந்து பேசினாங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக அதெல்லாம் பேசக்கூடாது இது எப்படி நீங்க பேசலாம் என்று சொல்லி ஒரு உண்மையை பேசினதுக்காக வேண்டி தேச துரோக வழக்கு பத்திரிகையாளர் மீது பதிவு செய்யப்படுறத பார்க்குறோம் இதே மாதிரி சம்பவத்தை இதே அசாம் மாநிலத்தை பார்த்தோம் அப்படி சொன்னா கோல்பாரா மாவட்டத்தில் பைகான் என்ற பகுதி இருக்குது இந்த பகுதியிலையும் இதே மாதிரி அதானியினுடைய ஒரு நிறுவனத்துக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஏராளமான ஏக்கர் நிலங்களை சாரை வாத்து கொடுக்கறாங்க இதே மாநிலத்துல பைகான் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி ஒரு குக்கிராமம் அந்த கிராமத்தில் ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க இன்னும் குறிப்பாக அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து அதிகமான மக்கள் இஸ்லாமிய மக்களாகவும் இருக்கிறாங்க பூர்வக்கூடிய மக்களாக இருக்கிறான் காலம் காலமாக கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருடங்களாக வந்து அங்க தொடர்ச்சியாக வாழ்ந்து வரக்கூடிய மக்களா இருக்கிறான் அந்த பகுதியில் வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வீடுகளை புல்டோசரை கொண்டு இடிக்கிறான் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய வீடுகளை என்ன காரணத்துக்காக அப்படி சொன்னா இதே மாதிரி ஒரு எண்ணெய் நிறுவனத்துக்காக வேண்டி கார்ப்பரேட் நிறுவனத்துக்காக வேண்டி அந்த நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்காக வேண்டி காலங்காலமாக வாழக்கூடிய மக்களுடைய வீடுகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேருடைய வீடுகளை வந்து இடிக்கிறான் அப்ப இதுக்கு எதிராக அந்த பகுதியில் அன்றைய தினத்தில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுறாங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ரெண்டு பேரை வந்து காவல்துறை என்ன பண்றாங்கன்னு சொன்னா சுட்டு கொள்றான் இது மாதிரியான தொடர்ச்சியாக இந்த பாஜக அரசு ஆளக்கூடிய அசாம் மாநிலத்துல இது மாதிரியான செயல்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பரவலாக நடைபெற்று வருது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை பரவலாக அந்த மாநிலம் முழுவதுமே இருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தமான இடங்களை எல்லாமே தாரை பார்த்து தங்களுடைய கார்ப்பரேட்டு முதலாளிகளாக இருக்கக்கூடிய அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை இந்த பாஜக அரசாங்கம் அந்த மாநிலத்தில் செய்து வருகின்றது எப்போ இதெல்லாம் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் பிப்ரவரி மாதம் வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் ஒரு மாநாடு வந்து நடக்குது என்ன மாநாடுன்னு சொன்னால் முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு வந்து பிப்ரவரி மாதம் நடக்குது ரெண்டு மாதம் கழித்து மே மாத ஆரம்பத்தில் வடக்கு முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு என்ற இரண்டு மாநாடு அங்கே நடக்குது இந்த மாநாடு நடைபெற்ற பிறகுதான் இது மாதிரியான காரியங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே வருகின்றது என்ன அப்படின்னு சொன்னால் பாஜகனுடைய மிக முக்கியமான அஜெண்டா என்னன்னு சொன்னால் இந்து ராஷ்டிரியத்தை உருவாக்கணும் எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் ஆட்சி செய்கிறாங்களோ அங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடிமக்களின் நிலங்களை அடித்து பிடுங்கி அந்த மக்களை எல்லாம் வந்து எங்கேயாவது ஓட விரட்டி விட்டு முகாம்களுக்கு அனுப்பிவிட்டு அந்த நிலங்களை வந்து தாங்கள் கையகப்படுத்தி இது மாதிரி இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளுக்கு விற்கக்கூடிய விஷயத்தை தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டுருக்கிறாங்க எப்படியாவது இந்து ராஷ்டிரியத்தை அமைக்க வேண்டும் அதனுடைய பின்னூட்டமாகத்தான் அதனுடைய ஒரு அடி செயலாகத்தான் இது மாதிரி கார்ப்பரேட்டு முதலாளிகளுக்கு இந்த அடி சேவகம் செய்யக்கூடிய காரியத்தை பாஜக எங்கங்கள்லாம் வந்து எந்த மாநிலங்களும் ஆட்சி செய்கின்றதோ அதை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள் இது இவர்களுடைய ஒரு கோட்பாடாகவே தொடர்ச்சி எடுத்து செஞ்சுட்டு வர்றான் நாட்டினுடைய இறையாண்மை மீது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய நாம் இது மாதிரியான அசாத்திய சக்திகளுக்கு எதிராக நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களை எல்லாம் கருவருக்கு துடிக்கக்கூடிய இது மாதிரியான வலதுசாரி பாஜகவுக்கு எதிராக அனைவரும் ஓர் அணியில் நின்று போராட வேண்டும் வரக்கூடிய தேர்தலில் இது மாதிரியான சக்திகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு நாட்டினுடைய இறையாண்மை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அதற்காக பாடுபடக்கூடிய சக்திகளுக்கு ஆதரவாக மக்கள் நிற்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை இதன் மூலமாக நாம் வந்து சொல்லிக்கொண்டு முடித்துக்கொள்கின்றோம் السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ اکبر اللہ اکبر